வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுக வந்ததுலேருந்து எதுவும் செய்யலை, எல்லாம் தெரியும் நமக்கு. ஆனால் எல்லாம் செஞ்சிட்ட மாதிரி சொல்லுவாங்க. அந்த ரெட்டை வேஷம் அதில் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கஸ் கூடார கோமாளி மாதிரி இவங்க ஸ்பெஷல் கோமாளி. பகுத்தறிவு, சமூக நீதி, ஒன்றியம் புது புதுசாக அப்படியே டெவலப் பண்ணுவாங்க. புரட்சி செய்கிற எதையாவது செய்வாங்க. அவர் தமிழ் தலைவர் பிரச்சனை கடைசி பெஞ்சை ஒழித்து கட்டுறேன், கடைசி பெஞ்சை ஒழித்து கட்டுறேன்னு பாவடியை பெஞ்சு திட்டம்னு கொண்டு. இது என்ன புது புரளியாக இருக்குன்னா, இந்த கடைசி பெஞ்சு ஒழிப்பு திட்டம் மகா சிந்தனையெல்லாம் எப்படி வந்ததுன்னு தெரியல இவங்களுக்கெல்லாம். என்ன எங்கே இருபத்தி நாலு புலிகேசி மாதிரி தான் நடிகர் வடிவேலு மாதிரி அடிக்கடி சொல்லுவார் annamalai. இனி தமிழகத்தில் கடைசி பெஞ்சு இருக்காதுன்னா பள்ளி கட்டடம் தரோம், ஆசிரியர் கட்டடம் திறந்து வைக்கிறார், இடிஞ்சு விழுகுது. அப்போ அதை பற்றிலாம் ஒன்று ஆசிரியர் பற்றாக்குறை, பள்ளி சார்ந்த விஷயங்கள் எவ்வளோ இருக்க, பள்ளி கல்வித்துறை பெஞ்சை எப்படி போடுவது என்று ஆராய்ச்சி இருக்காங்க. எல்லாம் இவர்கள் பெருமையாக பேசும் ஓசி பஸ்ஸில் கடைசி சீட்டில் இருக்க அதை என்ன மாற்ற போகிறாங்களா? அதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாரையோ முதல்ல சொல்லி அஞ்சு லட்சம் கோடி, நீ அஞ்சு லட்சம் கோடி கடன் ஆக்கிட போகிறோம் ஆட்சி விட்டு இறங்கும் போது எட்டு மாதத்தில் கடன் ஆக்கியாச்சு, மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. மாறா மோல் குடும்பத்துக்கு இந்த டாஸ்மாக் அது பல அது அது போயிருக்கும் டபுள் பங்கு. அஞ்சு லட்சம் கோடி கடன்னா அது அஞ்சு அஞ்சு டு எட்டு லட்சம் கோடி இல்லை ஈக்குவல்னே வச்சுக்கோ, அது வேறு வகையில் போயிருக்கும். கரெக்ட் தானே? அப்போது ஓட்டு போட்டு அந்த ஒரு எவ்வளோ போடுறோம், ஒரு மூன்றரை கோடி நாலு கோடி பாக்கி போடுறதில்ல ஓட்டு ஓட்டு போட்டவங்க அவ்வளோ முட்டாள். ஆனால் காசு வாங்கினு எல்லோரும் சொல்ல முடியாது. சில பேர் காசு வாங்கின்னு போடுவான், நியாயமாக போடுறேன்னு. நீ நியாயமாக போ நீ போட்டிருந்தீங்கன்னா ஓட்டு வாங்கினது தப்பு. அவங்க நியாயமாக நடந்துக்கிட்டாங்களா? அதுக்கு தான் காசு வாங்காமல் போவாங்க. என்னவோ அப்படி பண்ணணும்னு சொல்கிறது. நீ கேள்வி கேட்க முடியுமா? ரைட். இப்போது இந்த அப்படி தான் இந்த தமிழ் நீட்டுக்கு சொல்லி வந்து இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. அது சுப்ரீம் கோர்ட் ஒன்று ஜனநாயக போயிட்டு போகணும், போவாங்களா? இல்லை அட்லீஸ்ட் சுப்ரீம் கோர்ட் போவாங்களா? போக முடியாது. இங்கே வச்சு விட்டு இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி சில்லற பேர் எடப்பாடி பேரில் கொடுத்த ஏழரை பர்சன்ட் தான் வெளில வராங்க. இப்போ இதுக்கும் ஃப்ரீ ஃப்ரீயாக படித்து அதுவும் சேர்த்து தான் கொடுத்தாங்க. இப்போ இப்போ இந்த குரூப் ஃபோர் தமிழில் கேட்டதுலேயே தடுமாற வச்சுட்டாங்க. யாரோ ஒருத்தர் இறந்தே போயிட்டார், சரியாக எழுத முடியல. அந்த அட்டன் பண்ண நபர் தோல்வி அடைந்திருப்பார். அதாவது ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வுலேயே நாற்பதாயிரம் பேர் தோல்வி அடைகிறான். அப்படி இருக்கும்போது தாய்மொழியாக கொண்டவர்கள் போட்டித் தேர்வு தமிழ் வினாத்தாள் கண்டு மிரண்டு தான் போயிருக்காங்க. இதில் நீட்டுக்கு அந்த பாடம் சொல்லித்தரலாம் இல்லை, அதை மீறி பாஸ் பண்ணி வர்றாங்க. இப்படி ஆட்சி அவலமான நிலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவையில் குண்டு வெடித்தது சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படி ஸ்டாலின், கரெக்டுங்களா? கடைசி நேரத்தில் அந்த இது கொடுத்தாங்க, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அதை கண்டுபிடிக்கிற சம்மந்தம்.
அதே மாதிரி இப்போது ஒன்று ஒன்று இப்படி தான் பண்ணுவோம், பேர் மாற்றி சொல்லிக்கிறது. கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் சொல்கிறது, அப்புறம் யார் அந்த சாருன்றது தெரியல. அந்த வகையில் கிட்னி திருட்டில் முறைகேடு தான் அப்படின்னு சுகாதாரம் மாசு சுப்பிரமணி இந்த மா அதான் மாசு அதை சொல்லிகிட்டு இருந்தாங்களே அடிக்கடி என்ன விஷயம் மாட்டல. ஒரு ஏழ்மையை பயன்படுத்தி உடல் உறுப்பை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா? இப்படி சொல்வது வெக்கமா இல்லையா? நீங்கள் சொல்லும் இந்த முறைகேட்டில் இடைத்தரகராக செயல்பட்ட திமுக நிர்வாக திராவிட ஆனந்தன் இன்று வரை கைது செய்யப்பட்டு. அப்போது அது வந்து திமுக எம்எல்ஏ தான் அந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி திருச்சியில் சம்மந்தமாக தான் இந்த கிட்னி அபேஸ் ஆகிருக்குன்றாங்க ஏழைகள்கிட்டருந்து. அப்போ அவரையும் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ கிட்னி திருட்டு தொடர்புடைய திமுக மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனை மீது ஏதோ கண்துடைப்பு நடவடிக்கை எடுத்துவிட்டால் போதுமா? இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்தும் லட்சணமா அப்படி நம்ம கேட்டிருக்காரு. ஸோ ஏழை பாளையன்னா ஒரு மாதிரி ஒன்றும் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாய் பார்க்குறீங்களே, இப்போல்லாம் கேள்வியே காரணம் எனக்கு ஐம்பதாயிரம் கொடுறேன் கொடுக்கணும், நீ எதுக்கு ஆயிரம் ரூபா மட்டும் கொடுக்குறேன்னு கேட்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ வந்து அண்ணாமலைக்கு அந்த தலைவர் அகில இந்திய தலைவர் போடணும், அந்த ஆர்எஸ் பேக்ரவுண்டுக்காக பார்த்துட்ருக்காங்க. அகில இந்திய பாஜக தலைவர் இருந்தாச்சுன்னா இவர் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அகில இந்திய பொது அகில இந்திய பொதுச் செயலாளரும் கூட, அதுபோக அந்த சவுத் இந்தியாவில் வந்து ஒரு கண்காணிப்பாளர் சவுத் இந்தியாவுக்கு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கு, அப்போது நயினார் நாகேந்திரருக்கு மேலே போயிடுவார். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்தப்புறம் இவர் அடித்து ஆள ஆரம்பிக்குவார். இப்போ நாளைக்கு மோடி வர்றாரு, ரெண்டு நாள் இங்கே இருக்க போகிறாரு, இந்த கூட்டணிக்கெல்லாம் சரி பண்ணிடுவார், பாமக ஒன்று சேர்ந்துக்க சொல்லி தேமுதிக. அதுக்கப்புறமா வந்து இவர் அகில இந்திய தலைவர் பாஜக எடுத்த அப்புறம் இவருக்கு ரெண்டு போஸ்ட் வரும், சதனுக்கும் ப்ளஸ் ஆல் இண்டியாவுக்கும் வரும். அதில் இவர் வந்து அடித்து துவைக்க ஆரம்பிப்பார் திமுக. இது இதுக்கப்புறம் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் எத்தனை பேர் இந்த நடவடிக்கை ஒன்றுனா வருதுன்னு பார்க்கணும். ஸோ இன்னும் அடித்து ஆரம்பிப்பார் நம்மளை. பல வேடிக்கைகள் இருக்குது, இருபத்தாறு பார்ப்போம்.